ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல கையடை படலத்துல பத்து மற்றும் பதினோராவது பாடல்கள் பார்க்க போறோம். என்ற போது தன் ரதம் ஏறியே சென்று மற்ற அவன் சேனையோடு உகக் கொன்று வாசவன் அரசு கொள்ளவே அன்றளித்து மீண்டும் அயோ மீண்டு அயோத்தி மேவினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். என்ற போது தன் ரதம் ஏறியே சென்று என்று இந்திரன் அவ்வாறு கூறிய பொழுது தன்னுடைய ரதத்தில் ஏறிச் சென்று மற்ற அவன் சேனையோடு உகக் கொன்று மற்றும் தசரதன் சம்பகாசுரனின் படைகளை முழுவதுமாக அழித்து கொன்று வாசவன் அரசு கொள்ளவே இந்திரன் அரசாட்சியை பெறவே அன்றளித்து மீண்டு அயோத்தி மேவினான். அன்றளவில் அவன் இந்திரனுக்கு அரசாட்சி அரச பதவியை அளித்து மீண்டும் அயோத்திக்கு வந்தடைந்தான், வந்து சேர்ந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டுல வாசவன் அரசு கொள்ளவே அப்படின்னு வருது இல்ல. நம்ம வந்து இந்திரன் தேவலோக பதவியை மீண்டும் பெற பெற அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. வாசவன் அப்படின்னா இந்திரன் அர்த்தம். ஏன்னா அஷ்ட வசுக்கள் அது வந்து தேவர்கள்ல ஒரு பிரிவினர். நம்ம பஞ்சபூதங்கள் சொல்றோம்ல, அவர்களுக்கான அதிபதி பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது இந்த அஞ்சும். இதை தவிர மூணு சந்திரன், சூரியன், நட்சத்திரம், நட்சத்திர மண்டலம், குறிப்பாக துருவ நட்சத்திரத்தை சொல்லுவாங்க. இந்த எட்டும் சேர்ந்ததுதான் அஷ்ட வசுக்கள். இந்த அஷ்ட வசுக்களுக்கு தலைவன், ஆஹ் வசுக்களின் தலைவன், அதனால வாசவன் அப்படின்னா இந்திரனை குறிக்கும். நம்ம இது கந்தசஷ்டி கவசத்துல கூட இந்திரன் முதலா எண் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக்குரமகள் நினைவோன் வருக அப்படின்னு வருது இல்ல. அந்த இடத்துல ஆஹ் இந்திரனின் மருமகனாகிய குமர குமர கடவுளே அப்படின்னு தானே முருகனுக்கு சொல்றோம். ஏன்னா தேவயானை, நம்ம தேவயானைக்கே ஏன் தேவயானைன்னு பேருன்னா இந்திரனுடைய யானையாகிய ஐராவதத்தினால வளர்க்கப்பெற்ற பெண் அப்படிங்கறதுனால தேவயானைன்னு சொல்றோம். எதுக்கு சொல்ல வரேன், அதனால வாசவன் அப்படின்னா அது இந்திரனுடைய இன்னொரு பேர் தான். இப்ப நான் அடுத்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. அன்னது ஆதலின் அவனி வந்த காயின்ன நாமம் இச்சோலை என்றலும் மன்னர் மன்னவன் மதலை நன்று எனா பின்னை நன்று உயிர் பிரியம் ஆயினார். இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அன்னது ஆதலின் அவனி வந்த கா இன்ன நாமம்.
இப்ப இவ்வாறாக பூமியில் வந்து தோன்றிய சோலை என்று பெயர் பெற்றது இந்த சோலை என்று விஸ்வாமித்திரன் கூறவும் மன்னர் மன்னவன் மதலை மன்னர் மன்னனாகிய தசரதனின் மகனாகிய ராமன் நன்று எனா மிகவும் நன்று என்று வியக்கும் அளவிற்கு பின்னை நன்று உயிர் பிரியம் ஆயினார். அந்த சோலை மிகவும் அழகாக இருப்பதை அவர் ரசித்தார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம இதுலயும் இருக்கக்கூடிய ஒரு நயத்தை பார்க்கலாம். அதாவது விஸ்வாமித்திரர் என்ன சொல்றாரு ராமர் கிட்டக்க, இந்த மாதிரி தேவலோகத்திலிருந்து ஆஹ் விருட்சங்கள் மரங்கள்லாம் இந்திரன் இங்க கொண்டு வந்ததுனால இந்த இடத்த அவனி வந்தக்கா அப்படின்னு பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவனின்னா பூமின்னு அர்த்தம். பூமியில் தோன்றிய கா. நம்ம பூங்கானே ஏன் பூங்காவை சொல்றோம், நம்ம பார்க்குன்னு சொல்றோம்ல, பூவும் காவும் பூத்து குலுங்கும் இடம், அதனால பூங்கான்னு சொல்றோம். அந்த மாதிரி இங்க அவனி வந்தக்கா அப்படின்னு சொல்றாரு. நம்ம மதுரை பக்கத்துல ஜல்லிக்கட்டு ஆஹ் சமயத்துல மாடுகள் ஆஹ் இருக்க ரொம்ப பிரபலமான இடம், அதாவது அவனியாபுரம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அவனியாபுரத்துக்கே ஏன் அவனியாபுரம் அப்படின்னு பேருன்னா, புறம் அப்படின்னா ஊருன்னு அர்த்தம், அவனின்னா பூமின்னு அர்த்தம். பூமியில் வியக்கத்தக்க விஷயங்கள் என்னெல்லாம் உண்டோ அது அந்த ஊரில் உள்ளது, அவ்வளவு இயற்கை வளம் மிகுந்த இடம் அப்படின்னு சொல்றதுனாலதான் அதை அவனியாபுரம்னே சொல்றோம். அந்த மாதிரி இங்க அவனி வந்த கா அப்படின்னு நாமம் பெற்றது அப்படின்னு விஸ்வாமித்திரர் ராமர்கிட்ட சொல்றார். இந்த இரண்டு பாடல்களோட கையடை படல, மிகை பாடல்கள்ல கையடை படலம் முடிஞ்சிடுது. இனிமே அடுத்தது வந்து தாடகை வதை படலம் தான். நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன், கேளுங்க கேளுங்க. என்ற போது தன் ரதம் ஏறியே சென்று மற்ற அவன் சேனையோடு உகக் கொன்று வாசவன் அரசு கொள்ளவே அன்றளித்து மீண்டு அயோத்தி மேவினான். அன்னது ஆதலின் அவனி வந்த கா இன்ன நாமம் இச்சோலை என்றலும் மன்னர் மன்னவன் மதலை நன்று எனா பின்னை நன்று உயிர் பிரியம் ஆயினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.